கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் நாகர்கோவிலை சார்ந்த ராஜா என்கிற சகோதரருக்காக, அவங்க குடும்பத்திற்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். அவங்க கேட்டுக்கொண்ட ஜெப விண்ணப்பம், குடும்பத்தில் சமாதானம் உண்டாக வேண்டும். பிரியமானவர்களே, இன்னைக்கு நிறைய பேர் குடும்பங்களில் சமாதானம் இல்லை. கணவனுக்கு, மனைவிக்கு, பிள்ளைகளுக்கு, குடும்பத்தில் யாருக்கும் யாருக்கும் சமாதானம் இல்லை. இந்த சமாதானத்தை குலைக்கிறது பிசாசு. இந்த சமாதானத்தை குலைக்கிற பிசாசை கர்த்தர் அழித்து போட போகிறார். குடும்பத்தில் சமாதானம் வேணும், குடும்பம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கும்படி கேட்டுக்கொண்ட இந்த சகோதரர் ராஜா அவங்க குடும்பத்திற்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் இணைந்து ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த வேலைக்காக நன்றி, நன்றி, நன்றி. இந்த வேளையிலும் அன்பு சகோதரர் ராஜா அவர்களுக்காக, அவங்க குடும்பத்திற்காக, மனைவி பிள்ளைகளுக்காக மிகுந்த கரிசனையோடு கூட ஜெபிக்கிறேன். சமாதானம் குடும்பத்தில் உண்டாகட்டும். சங்கீதம் 122:7 சொல்கிறது, உன் அலங்கத்துக்குள் சமாதானம் உண்டாவதாக, சமாதானம் உண்டாகட்டும். லூக்கா 10:5-6 சமாதானத்தின் வாழ்த்துக்களை சொல்லுங்கள். இந்த குடும்பத்தை இயேசுவின் நாமத்தில் சமாதானம் உண்டாகும்படியா நான் ஜெபிக்கிறேன். குடும்பம் ரட்சிக்கப்படணும், பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படணும். அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் ஆண்டவராக இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, உங்கள் பாரம் எல்லாவற்றையும் கர்த்தர் மேல் வைத்து விடுங்கள். பிரியமானவர்களே, இன்னைக்கு ஒரு சாதாரண ஒரு மனுஷனை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மனுஷனுக்கு நிறைய பளு இருக்கிறது. அந்த மனுஷன் தாங்க முடியாத சுமையை சுமந்துட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்க, ஒவ்வொரு மனிதனுக்கும் குடும்பம் என்கிற சுமை, பண பிரச்சனை என்கிற சுமை, போராட்டம் என்கிற சுமை. ஒருத்தர் சொன்னார், என் பிள்ளைய கல்யாணம் கட்டி கொடுக்குற வரைக்கும் அந்த சுமை என்னை விட்டு நீங்காது பிரதர்.
சரி, நான் ஜெபம் பண்ணுவேன்னு சொல்லி ஜெபம் பண்ணோம். கல்யாணம் கட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் சொன்னார், பிரதர், கல்யாணம் கட்டி கொடுக்குற வரைக்கும் என் மகா எனக்கு சுமையாக இருந்தா, கல்யாணம் கட்டி கொடுத்து முடித்தேன், கடன் எனக்கு சுமையாயிட்டு பிரதர். யோசித்து பாருங்க. அப்போ ஒவ்வொரு மனுஷனும் கடனை சுமக்கிறாங்க, பிள்ளைகளை சுமக்கிறாங்க, பிரச்சனைகளை சுமக்கிறாங்க. ஆனால் வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? 1 பேதுரு 5வது அதிகாரம் 7ஆம் வசனம், நான் உங்களை விசாரிக்கிறவரானபடினால் உங்கள் கவலைகளை எல்லாம் என் மேல் வைத்து விடுங்கள். அதனுடைய அர்த்தம் என்ன? உன் பாரத்தை நீ சுமக்காத. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன முதல் பிரசங்கம் என்ன தெரியுமா? உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆண்டவர் சொல்றார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள். ஒரு மனுஷனுக்குள்ள பாரம் வந்துட்டுனாலே வருத்தம் வந்துடும், கவலை வந்துட்டுனாலே வருத்தம் வந்துடும், பிரச்சனை வந்துட்டாலே வருத்தம் வந்துடும், மனசுல வருத்தம், குடும்பத்துல வருத்தம். ஆகையால் தான் ஆண்டவர் சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை. இந்த உலகத்துல எல்லாரும் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறோம். யாராட்டும் ஒரு பெரிய சுமையை சந்தோஷமா நான் சுமக்கிறேன்னு சொல்லி சுமப்போமா? இல்லை. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள். இன்னைக்கு உங்க சுமையை கர்த்தர் லெகுவாக மாற்ற போகிறார். கவனிங்க, ஒரு 20-25 பேர் ஒரு இடத்துக்கு போகிறாங்க. ஒவ்வொருத்தர் தலையிலையும் 25-30 தேங்காய் மூடை. அந்த மூடையை சுமந்துட்டு போகணும். 5 கிலோமீட்டர் நடக்கணும். ஒருத்தர் சுமக்கிறாரு, அவரால் சுமக்க முடியல. அடுத்தது இன்னொருத்தர்கிட்ட கொடுக்குறாரு, இன்னொருத்தர் கொஞ்ச நேரம் சுமக்கிறாரு, அவரால் சுமக்க முடியல. எல்லாரும் வயசானவங்க. அப்பந்தான் அதனுடைய தலைவர் சொன்னார், எல்லாரும் பாரத்தெல்லாம் கீழே இறக்குங்கப்பா. இறக்கி அங்கே இருக்கிற எல்லார் கையிலையும் தாங்க ரெண்டு ரெண்டாக பிரித்து கொடுக்குறார். இவர் சாக்கெல்லாம் இவர் வச்சுக்கிட்டார். இப்போ தூக்கிட்டு வாங்க. ஈஸியாக தூக்கிட்டு வந்துட்டாங்க. ஒரே நபர் மேலே அவ்வளவு சுமை வைக்கும் பொழுது அவங்களால நடக்க முடியாது. அந்த சுமையை பிரித்து எல்லார் கையிலையும் கொடுத்த பொழுது அது சுமை லகுவாயிற்று. இன்னைக்கு நீங்களும் எல்லாரும் உங்கள் தலையில் எல்லா பாரத்தையும் போட்டுக்கிறீங்க. பண பிரச்சனையாக நீங்கள், குடும்ப பிரச்சனையாக நீங்கள், மற்றவங்ககிட்ட உங்களுடைய பாரத்தை வைக்கிறதுக்கு உங்களுக்கு மனசு இல்லை. உங்கள் பொறுப்பை மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு மனசு இல்லை. ஷேர் பண்ணுங்கள், பாரம் குறைஞ்சிடும். அது மாத்திரம் இல்லை, ஆண்டவர்கிட்ட போய் ஷேர் பண்ணணும். ஆண்டவரே, நான் இவ்வளவு பாரமாக இருக்கிறேன், என் இருதயம் வேதனைப்படுது, என் இருதயம் கவலைப்படுகிறது. ஆண்டவர் சொல்லுவார், எல்லா பிரச்சனையும் நான் பார்த்துக்கொள்ளுகிறேன்.
திருமணமான ஒரு சகோதரன் சகோதரி, புதிய திருமணமான கப்புள்ஸ், நியூ மேரேஜ் கப்புள்ஸ், 6 மாதத்துக்குள்ளே பிரச்சனை வந்துட்டு இப்போ அந்த கணவன் மனைவிக்குள்ள புதுமண தம்பதிகளுக்கு ஏற்பட்ட பிரச்சனைனால அப்பா அம்மா அண்ணன் அக்கா தங்கச்சி, இந்த பக்கம் அப்பா அம்மா அண்ணன் தங்கச்சி எல்லாருக்குள்ளேயுமே ப்ராப்ளம். அப்போ தான் நான் சொன்னேன், நீங்கள் 6 மாதத்தில் எப்படி கணவன் மனைவியை புரிஞ்சிருக்க முடியும், மனைவி கணவனை புரிஞ்சுக்கிட முடியும்? கொஞ்சம் விட்டு கொடுங்க, உங்கள் பாரத்தை கர்த்தர் இடத்துல வைங்க. நான் சொன்னேன், ஏம்மா உன் பிரச்சனையெல்லாம் உன் மாப்பிள்ளைகிட்ட தானே நீ சொல்லிட்டு இருக்கிற, இப்போ நான் உனக்கு 10 நிமிஷம் டைம் தரேன், ஆண்டவருடைய பாதத்தில் உண்மையாக உன் இருதயத்தின் சுமையெல்லாம் இறக்கி வச்சு. அந்த மாப்பிள்ளையை பார்த்து சொன்னேன், நீ உன் பாரம் எல்லாத்தையும் ஆண்டவருடைய பாதத்தில் இறக்கி வச்சு. ஆளுக்கு 10 நிமிஷம் 10 நிமிஷம் டைம் கொடுத்து கொஞ்சம் தனியாக போங்கன்னு சொல்லிட்டு தனியாக ஜெபிக்க சொன்னேன். கொஞ்ச நேரத்தில் வந்தாங்க, சொன்னாங்க, பிரதர் என் சுமையெல்லாம் மாறிட்டு, இப்போ என் மனசு லெகுவாயிட்டு. முதல்ல அந்த பொண்ணு சாரிங்க உங்களை வேதனைப்படுத்திட்டேன்னு சொன்னோன்னே மாப்பிள்ளை அழுதுட்டான், கெட்டி பிடிச்சிட்டு சாரிம்மா நான் தான் அவனை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். அப்பா அம்மா 2 பேர் கண்கள் கண்ணீர். இன்னைக்கு நல்லா இருக்கிறாங்க. ஏதாட்டும் பிரச்சனை வந்துச்சா ஆண்டோடைய பாதத்தில் தங்களுடைய கவலையை வச்சுடுறாங்க. எந்த மனுஷன் ஆண்டோடைய பாதத்தில் கவலையை வைக்காம தான் தலையிலேயே தானே சுமந்துட்டு இருக்கானோ அந்த மனுஷனால் எதையும் சாதிக்க முடியாது. நீங்கள் சாதிக்கணுமா? உங்கள் பாரத்தை கர்த்தர் மேலே வச்சிருக்க. ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். யார் யாரெல்லாம் வருத்தத்தோடு பாரத்தை சுமக்கிறாங்களோ, குடும்ப பாரம், பண பிரச்சனை பாரம், கடன் பாரம், லோன் பாரம், வீட்டு பாரம், பிள்ளைகளுடைய பாரம் எல்லாம் மாறட்டும். செய்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென், ஆமென். உங்க பாரம் எல்லாம் மாறும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.